பள்ளிப்படை ஆட்டோ நற்பணி சங்கத்திற்கு கே ஆடூரை சேர்ந்த அம்பேத்கர் அறக்கட்டளையின் இளைஞர்கள் நம்மள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. அறுபது பிள்ளைகளுக்கு நாங்கள் இலவசமாக பாடம் கற்றுக் கொடுக்குறோம், டியூஷன் வச்சு எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் அறுபது குழந்தைகளுக்கு எட்டாம் வகுப்பு வரை நம்ம கட்டணம் இல்லாமல் நம்ம இளைஞர்களாக சேர்ந்து நாங்கள் ஏழை மக்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அதற்கு பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் இது மூணாம் ஆண்டு நம்ம துவ துவக்க விழா ஆரம்பிக்கிறோம். அதற்கு தாங்கள் இந்த குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, புத்தகங்கள் வாங்கி தர வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் வைத்தார்கள். அந்த அன்பு வேண்டுகோளை ஏற்று இன்று பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக நோட்டு, பேனா, புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த குழந்தைகள் கல்வியிலே மேம்பாடு அடைய வேண்டும், கல்வி வளர்ச்சி அடைய வேண்டும், கல்வியால் பிறருக்கு உதவிட வேண்டும், கல் தாம் பெற்ற கல்வியால் பிறருக்கு அனைத்து மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் நன்மைகள் செய்திட வேண்டும். அந்த வகையிலே கல்வியை பொறுத்தளவுக்கு பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் எப்போதும் ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த வகையிலே இன்று இறைவனுடைய மாபெரும் அருளால் இன்று அவர்களுக்கு குழந்தைகளுக்கு பேனா, நோட்டு புத்தகம் வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.